இன்னும் எங்கே வந்து
அம்மாவுக்கு L four L five disc bulge ரெண்டு முறை அறுவை சிகிச்சை செஞ்சுட்டாங்க. அது ஊசியும் போட்டாங்க.
ஊசியும் போட்டாங்க.
இந்த காட்டுங்க, இந்த காட்டுங்க. அம்மா நம்மள்ட்ட வந்திருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வைத்தியசாலையில் மூலிகை தைல சூரணம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அம்மாவுக்கு ஏற்பட திரும்புங்க, திரும்புங்க. இடுப்பு ஏற்பட்ட ஜவ்வு விலகு, இடுப்பில் இடுப்பில் ஏற்பட்ட ஜவ்வு விலகுகளுக்கு வைத்தியம். அதே போல் இது டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவாங்க. டிஸ்க் பல்ஜ் ஏற்பட்டு ஜவ்வு வெளியே வந்துருச்சு. இப்போ முதுகு தண்டுவடத்தில் இடுப்பும் அஞ்சாவது இந்த எல் எல் லம்பா சாக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல சாக்கரம் எலும்பு சேர்ற இடத்துல அந்த ஜவ்வு கிழிஞ்சு போயிடும். கிழிஞ்சு போயிடுறதுல வெளியே வந்துடும். நரம்புகள் ஜவ்வுகள் அழுத்துறதுனால அம்மாவுக்கு எத்தனை முறை அறுவை சிகிச்சை செஞ்சுருக்கீங்க?
ரெண்டு வாட்டி, ஒரு வாட்டி ஊசி போட்டு.
அறுவை சிகிச்சை செஞ்சு ஊசியெல்லாம் போட்டிருக்காங்க. போட்டும் நம்ம வைத்தியத்துக்கு வந்திருக்காங்க.
கால் ரெண்டு காலும் முட்டி ரெண்டு.
ரெண்டு காலம் அந்த கையில் பிடிங்க. ரெண்டு கால் முட்டி வலி வருது. இந்த L four L five disc bulge ஏற்பட்டு அதுக்கு உண்டான மூலிகை தைலம் சூரணம் கொடுத்து குணப்படுத்தப்படுகிறது. வைத்தியம் பார்க்கப்படுகிறது.